நேரம் வரை காத்திருந்து பாரு ராஜா.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரை காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆட்டு வெள்ள போல இருந்து ஓடு ராஜா.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, காலமறு காத்திருந்து பாரு ராஜா.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, இனமற்றப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, இனமற்றப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்ததேனடா மீசை முறுக்கு.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா,
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயருமிட்டான், பொன்னான உலகென்று பெயருமிட்டான். இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும்.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா.
உண்டு உண்டு என்று நம்பிக்கை அலையடி, இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடி. உண்டு உண்டு என்று நம்பிக்கை அலையடி, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடி. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்தி, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்தி, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்தி.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா.
வணக்கம். இந்த குணபுரி நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து அறிவழகன் என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். சென்னுடைய தாயை காண வேண்டுமே அம்மா. மகனே, நான் இங்கு பாரே, தாயே கண்ணுறங்கே உன்னோட மகன் பாரு.
ஆராரிராரோ நான் இங்கு பாடே.
தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
தாயின் பாசம் யாவுமே வாழும் காலம் தானம்மா. சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா எனும் மந்திரமே அகிலம் யாவும் வாழ்கிறது.
ஆராரிராரோ நான் இங்கே பாடேன்.
வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர் கண் எந்தன் மேலே பட்டால் உள் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தில் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கேனோ தொட்டில் கட்டி நான் என் வாயை மாற்றுகிறேன்.
ஆராரிராரோ நான் இங்கே பாடேன்.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா. மண் பொன் மேலே ஆசை துறக்க கண் தூங்காத உயிர் அல்லவா. காலத்தின் கணக்குகளே செலவாகும் வரவும் நீ. சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியில் இறைவா நீ யாரை தாயை எந்தன் மகளாய் மா.
ஆராரிராரோ நான் இங்கே பாடேன். தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
மகனே, நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம வாழ சாமி நீ. எம்மா, ஏய், என்னடா பண்ற?
என்னம்மா இறங்க மாட்டேம்மா.
இறங்குடா கீழே, இறங்குடா. நீ சின்ன புள்ளையா? நீ வள
ஆமா, சின்ன புள்ளையா இருந்தானா வளர்ந்தா என்னம்மா, நான் எப்பவுமே இப்படி ஏறி உட்காருவேன்.
பாருங்கம்மா. என்ன பெருமை நல்லா இருக்கிறானா என் பையன்? நல்லா இருக்கிறானம்மா? ஒன்னா பிறந்தா என்ன மாதிரி தான் இருக்கணும். எதுவும் இல்லைன்னு வருத்தப்படவே கூடாது. முன் வச்ச கால பின் வைக்கவே கூடாது. யாரும் இல்லைனாலும் பிள்ளைங்களை காப்பாற்றணும். என்ன இறங்குடா.
ஆஹா, யாருமா?
அவங்க யார் தெரியுமா? அவங்க எல்லாரும் உனக்கு அத்தைங்க.
இவ்வளோ அத்தையா?
எல்லாரும் உனக்கு அத்தைங்கடா.
அம்மா இங்க உட்காந்து குட்டி குட்டி தான் உட்காந்துக்கிறாங்களா அவங்களும்
அவங்களாம் அத்தை பொண்ணுங்கடா.
அத்தை பொண்ணுங்களா? நீ தானம்மா சொன்ன எல்லாருமே எனக்கு அத்தைன்னு சொல்லி.
ஆமா. ம் பெரியவங்களா இருக்கிறவங்கள தான் சொன்னேன்.
சரிம்மா.
இறங்குடா கீழே, இடுப்பு வலிக்குதுடா.
ஆஹா
டேய் இறங்குடா அறிவழகா, இறங்க மாட்டேன். ராகவா ராகவா.
போமா. என்னம்மா கடைசியில என்ன அங்க கொண்டு போய் சேர்த்துட்டியம்மா.
ஆ காஞ்சனா படத்துல கோவை சார்ல இடுப்புல அப்படித்தான் ஏறி ஏறி உட்காருவாங்க.
அம்மா அவரு பேய்க்கு பயந்துட்டு அவங்க அம்மா மேல ஏறி ஏறி உட்காந்துக்குவாருமா.
ஆ ஆ
நான் பாசத்தால ஏறி உட்காரலம்மா.
எனக்கு தெரியாத உங்க பாசம். இத பாருப்பா. ஆமா சாப்பிட்டியா?
ஆ இல்லம்மா. அம்மா எனக்கு
என்ன நீ எதுவும் பேச எதுவும் பேசாத, இப்படியே நில்ல, இப்படியே நில்லு.
என்னாச்சு என்னாச்சுமா?
வரேன் இரு, வரேன் இருடா.
ஐயோ ஐயோ
எல்லாரும் கண்ணும் உன் மேலதான் இருக்குது. அம்மா நான் உனக்கு சுத்தி போடுறேன்.
போடுறியா?
ஆமா எல்லா டிஷ்டையும் போயிடுச்சு.
போயிட்டா சரி.
ஆமா
அம்மா எனக்கு இன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவுமா, நான் காட்டுக்கு போயிட்டு வரேம்மா.
என்னப்பா பள்ளிக்கூடம் போய் வந்துட்டியா? சரி, அடிச்சனா பல்லெல்லாம் தட்டிடுவேன்.
ஏம்மா
இது வரை மேல கை வச்சது இல்ல. எவ்வளவு தைரியம் உனக்கு காட்டுக்கு போறேன் தனியான்னு சொல்றேன். போகக்கூடாதுன்னு நான் அழுதாக்கா
இன்னைக்கு ஒரே நாள் தானம்மா கேக்குறேன்.
அதெல்லாம் போகக்கூடாது.
ஏன் போக கூடாது?
ஒழுங்கா வீட்டுல உட்காந்து இருக்கிற ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு நான் ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிட்டு தூங்குடா.
ஏன் போக கூடாது?
அங்கேயே மதம் பிடிச்ச யானை இருக்குதாடா.
மதம் பிடிச்ச யானை எல்லாம் பார்த்துன்னு பயந்து வீட்டுலயே இருந்துட்டுனா எனக்கு எப்போ பயம் தெரியும்?
அதுக்கு
காட்டுக்கு போய் நாலு மிருகத்தை பார்த்தாதான் எனக்கு பயம்லாம் தெரியும்.
மிருகத்தை பார்க்கணும் வாட வண்டலூர் ஜூ கூட்டின்னு போறேன்.
அது கூண்டு உள்ள அடிச்சு வச்சிருப்பாங்க, நேர்லயே போய் பார்க்கணும்.
வேற நேர்ல
அது மட்டும் இல்லம்மா, முயல் குட்டிலாம் மேயும், வீட்டுக்கு பிடிச்சின்னு வந்து வளர்க்கலாமா?
அதை வந்து என்னடா பண்றது?
அம்மா மாசம் ஆனா நாலு நாலு குட்டி போடுமா, அதை வளர்த்தே பெரிய பணக்காரம் ஆயிடலாம்.
ஆ ஆ ரொம்ப அறிவுடா உனக்கு.
அதனால தான் அறிவழகன் பேர் வச்சுக்கிறேன்.
வாங்க இங்க பாரு, போனோமா சீக்கிரம் வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். சரியா?
சரிம்மா போயிட்டு சீக்கிரமா.
யாரு கூட சேரக்கூடாது.
ஆமா கண்ணில் பூசி விழுந்து போயிடுச்சு பாருமா. ஐயோ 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 என்ன பண்றதுன்னா தெரியல.
ஐயோ பூச்சி வந்துச்சா கண்ணுல? சரி சரி சரி, இரு இரு இரு, வர இரு வர இரு.
பாரு ஐயோ கண்ணே திறக்க முடியல என்னால.
போயிடுச்சுடா போயிடுச்சுடா போயிடுச்சுடா. கண்ணை தொடச்சிக்க. கண் வலிக்குதா? கண் வலிச்சா கூட கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வரக்கூடாது. சரியா? அம்மா நான் இருக்கிற வரலையும் அழாதடா. சரி அழகு அழகு சொல்றேன்டா நீ. சரிப்பா, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துரு.
சரிம்மா.
சரியா?
ஆ சேர மாட்டேன்.
போற வழியில பசங்களா கூட சேராத, காலம் கெட்டு போயிருக்குது.
ஆ ஆ ஆ
நல்ல பேர் எடுக்க ரொம்ப நேரம் ஆகும், கெட்ட பேர் எடுக்க ஒரு நொடி போதும்.
சரிம்மா.
சரியா? காவேரி புள்ளனா காவேரி புள்ள அப்படின்னு பேர் எடுக்கணும். ஐயோ அந்த புள்ளைய அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. சரியா? போயிட்டு வா, பத்திரம்.
சரி பாய்மா. சரிம்மா.
டேய் நான் விறகு வச்சுட்டு வரேன்.
நாளை என்னம்மா நிறையவே உடச்சுன்னு வரமா.
ம் சரி சரி பாக்கலாம்.
ஆமாம்மா. சரி பாய்மா.
சரிடா. ஐயோ
என்னாச்சு?
எப்படியோ ஒண்ணு காட்டுக்கு போவதற்காக அம்மாவோட சம்மதம் வாங்கியாச்சு. நேரா போனா சீக்கிரமா போக முடியாது, குறுக்கு வழியாக போயிட்டு வரேன். என்ன இது, யாரையோ புடி மறைச்சிட்டேன். யார் மேலே தெரியாத மோதிட்டேன் அம்மா, ஏந்திரங்கம்மா, தெரியாத மோதிட்டேன். எங்காவது அடிபட்டுச்சு இல்லையே.
தாயழுதானே நீ வர, நீ அழுதாயே தாய் வர, தேய்பிறை காணும் வெண்ணிலா தேய்வது உண்டோ என் நிலா, உன்னை நான் இந்த நெஞ்சில் வாங்கிட மெத்த போல் உன்னை மெல்ல தாங்கிட விழி மூடாதே உந்தன் தாயிவள் சின்ன ராசாவே, உள்ளில் தோன்றி சின்ன ரோசா
அப்பாவி மக்களுக்கு நீங்க
அம்மா அழாதீங்கம்மா. நீங்கள் யார், உங்கள் மகன் யார்? என்னை எதற்காக கட்டி அணைத்து மகனே என்று அழைக்க வேண்டும்? என்னதான் காரணம்?
ஐயா, எனக்கு ஒரு மகன் இருந்தான். ஆனா அந்த மகன் எங்க இருக்கிறான், என்ன ஆனா, உயிரோடு இருக்கிறானா, இறந்து விட்டானா என்று ஒன்றுமே தெரியவில்லை அப்பா. உன்னை பார்த்த உடனே தன்னை அறியாமல் உன் மீது எனக்கு பாசம் வந்து விட்டது ஐயா. உன்னை பார்க்கின்ற பொழுது நான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளையை பார்ப்பது போல இருக்கு ஐயா. நான் பெற்றெடுத்த பிள்ளையை என் பாதியிலே விட்டு விட்டு வந்த பாவி ஐயா. ஐயா, ஆகையால் தான் உன்னை பார்த்தவருடைய வாரி அணைத்துக் கொண்டனப்பா ஐயா.
அப்படின்னா உங்க மகன் காணவில்லை அம்மா.
என் மகன் எங்க போனான்னு தெரியல.
அம்மா கவலைப்படாதீங்கம்மா, உங்க மகன் எங்க இருந்தாலும் சரி சீக்கிரமா கண்டுபிடிச்சு உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேம்மா. அது வரைக்கும் எங்களோட குடிசையில இருங்கம்மா. நீங்க
அடடா, இந்த சின்ன சிறு வயதில் அறிவோடு பேசுகிறேன் பார்த்தாயா. அம்மா தாயே, பிள்ளை இல்லை என்று கலங்க வேண்டாம் அம்மா. உன் மகன் எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து வந்து உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று உரைக்கிறாய் ஐயா. உனக்கு இந்த சின்ன வயதில் எவ்வளவு பெரிய மனது ஐயா. ஐயா பசியா இருக்கு.
பசி அடிக்குதா? வீடு பக்கத்துல தான் இருக்குது, வாங்கம்மா, சீக்கிரம் போலாம் வாங்கம்மா.
இத போயிட்டு வரமான்னு சொல்லிட்டு போனவன் இன்னும் வீட்டு வந்து சேர்ந்தான்.
அம்மா அம்மா வந்துட்டுமா?
ஐயோ, எங்கடா போயிருந்த? நீ இல்லைன்னா கொஞ்ச நேரம் கூட எனக்கு மனசு பொறுக்காதுன்னு தெரியல. சீக்கிரம் வந்தாலும் போயிட்டு வர சொன்னேன்.
அம்மா சீக்கிரமா தாம்மா போயிட்டு.
ஏழுக்கு ஏன் காலதாமதம்?
எதனால தெரியுமா காலதாமதமாச்சு? வரவையில ஒரு அம்மாவை பார்த்தம்மா, யாருமே தெரியல.
ஆ,
எது மாதிரி கட்டி பிடிச்சி மகனே அழுகுறாங்கம்மா.
ஐயோ பாவம், யாரு என்னன்னு கேக்குறதானே?
கேட்டம்மா, கேட்டதுக்கு அவங்க மகன் எங்க காணாம போயிட்டானா, அதனாலதான் அவங்க மகன் மாதிரியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கட்டி பிடிச்சி அழுகுறாங்களாம்மா.
ம், பாவம், குழந்தை இல்லாத ஏக்கமா இருக்கும்டா.
அம்மா அது மட்டும் இல்லம்மா, அவங்கள பார்த்த உடனே என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு பாசம் வருதுமா.
ம், அப்படியா? அவங்க பாக்கிறதுக்கு பரிதாபமா இருந்திருக்கும், அதனால உனக்கு அப்படி தோணி இருக்கும்டா. அவங்க பாக்குறதுக்கு என்ன போல இருந்தாங்களா?
ஆமா.
அதனால உனக்கு அம்மா போல இருக்கும், அப்படி உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் சரி சரிம்மா.
சரியா?
ஆ இருமா.
சரி வா சாப்பிடலாம்.
அம்மா
ஏன்டா காலையில இருந்து சும்மா இருக்கிற வயிற்று கொண்டு கூட சாப்பிடாத?
அம்மா அவங்க பசி எடுக்குதுன்னு சொன்னாங்க, அவங்க வீட்டுக்கு கூட்டு வந்துட்டுமா, ஒரு வாய் சாப்பாடு கொடுங்கம்மா.
என்னவே கூட்டிட்டு வந்துட்டியா?
ஆ
சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, இருக்கிறது மூணு பேர் பக்கத்து சாப்பிடலாம், கூட்டிட்டு வா.
சரி வாமா. இவங்கதாம்மா.
வணக்கம் தாயே.
வணக்கம்மா. ஏமா அழறீங்க? அழாதீங்க, கண்ணை தொடச்சிக்குங்க, எதையும் நினைச்சு அழாதீங்க. ஏமா ஒரு பெண்ணா பிறந்து விட்டா எத்தனையோ துன்பங்கள் வரும், எவ்வளவு சோகம் வரும். அது அத்தனையும் நம்ம அப்படியே நினைச்சுக்கிட்டே மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தோம்னா அது காலத்துக்கும் தீராத நோயாயிடும். அது அப்பத்துக்கப்பயும் மறந்துடணும், இருக்கிற வேலையை பார்க்கணும். ஒரு பொண்ணா பிறந்தா சிரிச்ச முகத்தோட இருக்கணும். எவ்வளவுதான் சோகம் இருந்தாலும் சரியுமா, சிரிச்ச முகத்தோடு இருந்தா மகாலட்சுமி துணை இருப்பான்னு சொல்லுவாங்க. எவ்வளவு அழகா இருக்கிற, அழுதுகிட்டு இருக்கிறேன். ஏமா அழாத அழாது, நான் இருக்கிறேன் உனக்கு துணையா, அழாதீங்கம்மா. ஆமா, நீங்க யாரு, உங்க பேர் என்ன?
அம்மா, நான் ஒரு அனாதை அம்மா, அனாதை அம்மா.
அனாதன்னு சொல்ல வேண்டாம்.
தாயில தந்தையில சொந்தம் பந்தம் என்று யாரும் இல்லாத திக்கற்ற பாவி அம்மா, திக்கற்ற பாவி அம்மா. என்னுடைய நாடு கனகபுரி நாடு. அந்த கனகபுரி நாட்டில் பூக்கார பொண்ணுக்கு மகளாக பிறந்தவள் என் பெயர் கண்ணகி அம்மா, கண்ணகி அம்மா.
பிறகு
அந்த கனகபுரி நாட்டு அரண்மனையில வேலைக்காரியாக வாழ்ந்து வந்து, வேலைக்காரியாக இருந்தாலும் அந்த நாட்டு மன்னனுடைய மகன் கதிரவனை உயிருக்கு உயிரா காதலித்து உண்மையா நேசித்தேன் அம்மா. நாங்கள் இருவரும் காலமெல்லாம் சந்தோஷமா வாழ வேண்டும் என்று திருமணத்திற்கு முன்பதாக நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம் அம்மா. அப்பொழுது என் வயிற்றில் கரு தங்கிவிட்டது. மூன்று மாதம் கர்ப்பிணி என்று பேரம்மா. மன்னர் மகாராணி நாட்டின் தளபதி இவர்கள் மூவரும் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி நான் உயிரோடு இருக்க கூடாது என்று என் குடிசையில் உருக்கி கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்கள் அம்மா.
அம்மா என்னம்மா சொல்றீங்க? உங்களுக்கு ஏதோ ஆபத்து நேரமே.
மூன்று மாத கர்ப்பிணின்னு சொல்றீங்க, ஆபத்து ஏதாவது நேர்ந்ததாம்மா?
அம்மா, எரிகிற தீரை நானும் எரிந்து சாம்பலாக இருப்பேன். என் வயிற்றில் வளரக்கூடிய இந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக எரிகிற தீயிலிருந்து தப்பி வெளியே வந்து உண்ண உணவென்று உடுத்த உணவு என்று படுக்க பாய் என்று ஒருவேளை உணவுக்காக நான் வீதி வீதியா பிச்சை எடுக்கிறேம்மா. அம்மா, குறைமாத கர்ப்பிணியானே அழகு வாழ்ந்த ஆண் குழந்தை பிறந்தான் அம்மா. குழந்தை பிறந்ததோ ஆடையெல்லாம் உதிரமாக இருக்கிறதா என்று முத்துமாரி அவனுடைய ஆழத்துக்கு முன்பதாக என் மகனை வைத்து விட்டு நான் குளக்கரைக்கு சென்றேன் அம்மா. அம்மா, சென்றவள் வந்து திரும்பி பார்க்கின்ற பொழுது நான் பெற்றெடுத்த மகனை காணவில்லை அம்மா.
ஐயா,
தாயே, என்ன அழக்கூடாதுன்னு சொன்னவங்க நீங்க. நீங்க எதற்காக அழுகிறார்?
என்ன மன்னிச்சிருமான ஒரு பாவிமா பாவிமா,
நீங்கள் பாவியா? நான் எதற்காக கூட மன்னிக்க வேண்டும்? நீங்க யார் என்று கூட எனக்கு தெரியாது.
செய்யக்கூடாத தவறு செய்து விட்டேனே அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
என்னம்மா என்னென்னமோ பேசுகிறாங்க. எழுந்திருக்குமா, அழாதீங்கம்மா. ஏன் சோக கதையை கேட்டு நீங்க எதற்காக கண்ணீர் வடிக்கிறாய்?
அம்மா, ஓடி விளையாடக்கூடிய கன்றை பசுவிடமிருந்து பிரித்த பாவி ஆவேனம்மா நான். அதை நினைத்துதான் அழுகிறேன்.
என்னம்மா, எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
புரியவில்லையா அம்மா?
இல்லை அம்மா.
உன்னுடைய கண்களிலிருந்து வரக்கூடிய கண்ணீருக்கு காரணம் நான் ஆகிவிட்டேனே என்றுதான் என் மனசகப்பட்டது தவியா தவிக்கிறது அம்மா.
என்ன அம்மா, இந்த கண்ணகி உடைய கண்ணீருக்கு காரணம் நீங்களா? தாயே, என்னம்மா சொல்றீங்க? அம்மா, என்ன பாருங்கம்மா, என் முகத்தை பாருங்கம்மா. நீங்க யாரம்மா? ஏம்மா என்னை இப்படி சித்திரவதை செய்யறீங்க? அம்மா, என் கண்ணீர் காரணம் நீங்களா?
அம்மா, நீ யார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன் அம்மா. நான் யார் என்று தான் உனக்கு தெரியாது.
என்ன
நீ பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளையை இந்த பாவி நான் தாம்மா எடுத்தேன்.
என்ன
ஆளை திறந்து எடுத்து பாருங்க
அம்மா! தாயே, என் பிள்ளை எங்கம்மா? நான் பெற்றெடுத்த பிள்ளை எங்கம்மா? அம்மா, நான் தவமா தவம் இருந்து ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு என்று பெற்றெடுத்தோம் அம்மா. என் பிள்ளையை நான் பார்க்க வேண்டும் தாயே. என் மகன் எங்கம்மா? நான் பெற்றெடுத்த பிள்ளை எங்கம்மா? உங்களை கையெடுத்து கும்பிடுறம்மா. இந்த பாவி நான் உயிர் வாழ்வதற்கு காரணமே என் பிள்ளைதாம்மா. அம்மா, நான் பிள்ளைய அனாதையா விட்டுட்டு வந்த பாவி அம்மா. என் மகன் எங்க இருக்கிறான் சொல்லுங்கம்மா. என் மகனை நான் பார்க்கணும். என் பிள்ளை எங்கம்மா?
அம்மா. என்னை பார்த்து அம்மா அம்மா என்று ஆயிரம் முறை அழைக்கிறானே, அவன் என் பிள்ளை இல்லம்மா, அவன் என் மகன் கிடையாது.
என்ன
நீ பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளை அவன் தான்மா.
என்ன
அதை நிற்கிறானே அவன் தான் உன்னுடைய மகன் தாயே.
என் மகனா?
அம்மா,
அடைய கண்ணே, அடைய கண்மணியே, அடடா பெற்ற செல்வமே, பெற்றெடுத்த பிள்ளையடா பாதியில அனாதையா விட்டுட்டு வந்த பாவிடா. பெற்றெடுத்த பிள்ளைக்கு நான் தாய்ப்பால் கொடுக்காத பாவிடா. அடைய மகனே, அடைய செல்வமே.
அம்மா, என்னை ஏமா நீ பெத்தெடுத்த? என்னை பெத்து உனக்கு வளர்க்கறதுக்கு கஷ்டமா இருக்குதுன்னு என்ன கோயில் முன்னாடி அனாதையா போட்டு போயிட்டியம்மா. சொல்லுமா, என்னை எதுக்குமா பெத்து சொல்லுமா.
மகனே, அட வேண்டாமடா, அட வேண்டாமடா, விதி என் வாழ்க்கையில் விளையாடி விட்டதடா, விளையாடி விட்டது. கண்ணே, நீ கலங்காதடா. இதை பாரு, நீ அழக்கூடாது. உன்னை பெற்ற தாய் நான் வந்துட்டேன்ல, நீ அழவே கூடாது. மகனே, உன்னுடைய கண்கள் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட கீழே விடக்கூடாதுடா. இதை பாருடா, இதை தாய் நான் இருக்கிறேன்டா. அம்மா, பெற்றெடுத்த பிள்ளையை பார்க்க முடியாதா என்று ஏங்கிய காலங்கள் எத்தனை எத்தனையோ பார்த்து விட்டேன் அம்மா, நான் பார்த்து விட்டேன். எங்கமெல்லாம் குளிர்ந்து விட்டது அம்மா. அம்மா தாயே, இந்த நன்றியை என் உயிர் உள்ளவரை நான் மறக்கவே மாட்டேன் அம்மா. உங்களை நான் மறக்கவே மாட்டேன் அம்மா. தாயே, நானும் என் மகனும் எங்கேயாவது சென்று பிடித்துக் கொள்கிறோம். மகனே வா.
ஐயா ஐயோ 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 மகனே,
கன்னித்தாயிவள் கலங்கும் நேரமோ, வளர்த்த பிள்ளை பிரிய தோணுமோ? கன்னித்தாயிவள் கலங்கும் நேரமோ, வளர்த்த பிள்ளை பிரிய தோணுமோ?
அம்மா தாயே.